ஜெய்ஸ்ரீ ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு ஜெய் குரு பரசராம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்சிலா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம குரு அதிசார பயிற்சி மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த குரு அதிசாரம் எப்போது அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து திருக்கணித படிங்க இந்த அதிசாரம்ங்கிறது வந்து ஒன்றரை மாதம் இருக்குது கிட்டத்தட்ட இது வந்து என்னென்னா மீன ராசியிலேருந்து கடக ராசிக்கு வந்து ஒன்றரை மாதத்துக்கு அதிசாரத்தில் குரு பயிற்சி ஆகிறாருங்க இந்த ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு நீங்கள் என்னென்னா இந்த ஏழரசனினால பாதிப்பு இருக்குல்ல அது கொஞ்சம் குறையும் ஒன்றரை மாதத்துக்கு இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து ஒன்றரை மாதத்துக்கு உண்டான பலன்கள் தான் அதனால் நீங்கள் வந்து இது ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு எடுத்துக்காதீங்க இந்த குரு பயிற்சி வந்து மீனராசிலேருந்து கடகராசிக்கு வருது ஒன்றரை மாத காலம் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க பொதுவாக இந்த ஏழரை சனியுடைய பாதிப்புகள் தற்காலிகமாக உங்களுக்கு ஒரு விடுதலை அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி நாலாம் இடத்துலேருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாருங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில இருந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும் அதே மாதிரி கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சால்வ் ஆகும் குரு அஷ்டமத்தை பார்க்கறாரு வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும் பொதுவாகவே உங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல வந்துருக்கக்கூடிய குரு நல்லதான்னு கேட்டால் நல்லதுதான் ஏன்னா அவருடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறாரு அப்போ ஏழ்ரசனியோடைய தாக்கம் குறையும் ஏன்னா அந்த இடத்துல சனியுடைய இது இருக்குது கோச்சாரத்தில் சனி மீனராசியில் இருக்காரு குரு வந்து அங்கே பார்க்கறதுனால ஏழரசனியனால நிறைய கஷ்டங்கள் இருக்கும் இல்லையா எதை தொட்டாலும் ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கும் டென்ஷன் டென்ஷன் அப்படின்னு ஓடும் உடல்நிலை பாதிப்புகள் மனநிலை பாதிப்புகள் இதெல்லாம் இருக்கும் இதிலிருந்து தற்காலிகமாக உங்களுக்கு வந்து ரெஸ்ட் வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம் நீங்கள் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் ஏன்னா வெற்றி ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு அதே மாதிரி நாலாம் இடத்துக்கு வந்திருக்கனால வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது நாலாம் இடத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு அதனால் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும் புதுசாக வீடு கட்டுறது வீடு வாங்குறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உறுதியாக மேசராசிக்காரங்களுக்கு இருக்குது இவ்வளோ நாளாக தொழிலில் எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்தாலும் சமாளிச்சுட்டு வந்துட்டே இருப்பீங்க அந்த சமாளித்து வந்திருக்கீங்களா அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் கை மேலே பலன் வந்து தொழில் ரீதியாக நிறைய இருக்குது அதேமாதிரி பார்ட்னர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு பார்ட்னர்ஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார இது வந்து கணக்கு வழக்கு இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த குரு வந்து வந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாருங்க அதனால தொழில் ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அத்தனை பிரச்சனையும் சால்வ் பண்ணிடுவாரு தொழில் நல்லபடியாக இருக்கும் அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறனால புதுசாக தொழில் தொடங்கலாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு சுப விரயம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு அதனால புதுசாக தொழில் தொடங்குன்னு நினச்சிங்கன்னா இந்த காலம் ஏற்றது இந்த ஒன்றரை மாத காலத்துக்குள்ள நீங்க ஸ்டார்ட் பண்ணுறதுனா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம் உங்களுக்கு நான் நிறைய நல்ல அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி தொழில் ரீதியாக வெளிநாடு போறது வெளிமாநிலம் மாநிலம் போறது நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பீங்க அந்த பிஸ்னஸ் வந்து எக்ஸ்டென்ட் பண்றது அதாவது வந்து ஒரு பிரான்ச்சைசிஸ் போடுற மாதிரி உங்க பிரான்ச்சஸ் ஓபன் பண்ற மாதிரி வெளி மாநிலங்களுக்கோ அல்லது வெளிநாட்டுக்கோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு கட்டாயம் உங்க பிஸ்னஸ் விரிவுபடுத்தலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா இந்த டைம்ல நீங்க விரிவுபடுத்தலாம் அதே மாதிரி கல்வி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்புல நல்ல முன்னேற்றம் இருக்கும் குரு வந்திருக்கிறதே கல்வி ஸ்தானத்துக்கு அப்ப நாலாம் இடத்துக்கு வந்திருக்கனால அதாவது முக்கியமாக தொழிற்கல்வி படிக்கிறவங்களுக்குலாம் இது சூப்பர் அந்த பிஇ இந்த மாதிரி படிக்கிறீங்களா அவங்களுக்குலாம் வந்து டக்குன்னு ஒரு ப்ளேஸ்மெண்ட் கிடைச்சிரும் அதே மாதிரி நல்ல மார்க் எடுத்து நல்ல ரேங்க் ஹோல்டராக யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டாக வர்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் சாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ் எழுதிட்ருக்கீங்க அதே மாதிரி பேங்க் எக்ஸாம்ஸ் எழுதிட்ருக்கீங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அமைப்புகள் இருக்குது ஏன்னா குரு வந்திருக்கிறது நாலாம் இடம் நாலாம் இடம்கிறது என்ன பதவி ஸ்தானம் அப்போ பதவி பதவி அப்படிங்கிறது கிடைக்கும் கட்டாயம் உங்களுக்கு ஒரு பதவி கிடைச்சிடும் குரு வந்து அஷ்டமஸ்தானத்தை பாக்குறாரு இந்த அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும் போது சரிங்க அந்த இடத்தை வளர்த்துடுவாரு அவருக்கு வந்து அவர் நல்லது அதாவது குரு குரு வந்து என்னன்னா குழந்தைக்கு ஒரு ஒப்பிடுவோம் குழந்தைக்கு என்ன விஷயம் தெரியும் நல்லதும் ஒண்ணுதான் கெட்டதும் ஒண்ணு அதுக்கு நல்லது கெட்டது தெரியாதுல்ல அதே மாதிரி தான் குருவும் குரு வந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும் போது வளர்த்து வளர்த்துடுவாரு இந்த அஷ்டமத்துல என்ன இருக்கு விபத்து கண்டங்கள் இருக்கு சர்ஜரி இருக்கு அதனால வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க நிறுத்தி நிதானமா போங்க வண்டியை வந்து ஒரு பஸ்லயோ அல்லது கார் டாக்ஸிலோ இந்த மாதிரி போங்க ஒரு ட்ரெயின்ல போங்க செல்ஃப் டிரைவ் பண்ணுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க ஏழரசனியோட காலகட்டமா இருக்கு குரு வந்து உங்களுக்கு அஷ்டமத்தையும் பார்த்துட்டு பன்னெண்டையும் பார்க்குது அப்போ ஒரு விரயமும் இருக்கு அதனால நீங்க சுப மாற்றிக்கோங்க தேவையில்லாத மருத்துவ விரயத்தில் கொண்டு போய் விட்டுறாதீங்க அதே மாதிரி ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக நீங்க உங்களுக்கு ால தொழில் மூலயமா நல்ல இன்கம் கிடைக்கிறதுக்குண்டான எல்லாம் இருக்கு புது புது விஷயங்கள்லாம் நடக்கும் தொழில அபிவிருத்தி உண்டான அமைப்புகள் பரிபூரணமா உங்களுக்கு இருக்கு தந்தை வழி சொத்துக்கள் வரும் தந்தை வழி ஆதாயம் உறுதியாக உண்டு அதே மாதிரி தாயாருக்கு சிறு சிறு மருத்துவ செலவுகளும் உறுதியாக இருக்கு அதனால தாயாருடைய உடல்நிலையில நீங்கள் கவனமாக இருக்கணும் பொதுவாகவே வந்து அஷ்டமத்தை பார்க்கும்போது தேவையில்லாத அவமானங்கள் குரு அஷ்டமத்தை பார்க்கும்போது தேவையில்லாத அவமானங்கள் அதே மாதிரி கெட்ட பேர் வீட்டில் சண்டை சச்சரவும் மன உளைச்சல்கள்லாம் வரும் அதனால இந்த விஷயங்கள்ல ரிலேஷன்ஷிப் விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும் குரு வந்து திருமண பிராப்தத்தை கொடுக்குறாரு ஆனால் அவர் நாலாம் இடத்துக்கு தான் வந்திருக்காரு தொழிற்சாணத்தை தான் பார்க்கறாரு திருமணத்தை பற்றி வந்து அவரு அவரு குரு பார்வை இல்லாதனால திருமணம் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள்ல இல்லை ஆனால் குரு அதிசார பயிற்சி மட்டும்தான் இப்போ இந்த ஒன்றரை மாதத்துக்கு உண்டான பலன்கள் தான் அதனால திருமணத்தை பற்றி இது இல்லை அதுக்கப்புறம் வந்து டிசம்பருக்கு மேலே திருமணம் அப்படிங்கக்கூடிய இது உங்களுக்கு இருக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சூப்பரான டைம் நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் பண்ணணும் புதுசாக ஏதாவது சின்னதாக வீட்டில் இருந்துட்டே செய்யணும் அப்படினு நினைக்கிறவங்களுக்குல இது சூப்பரான டைமு இந்த டைம்ல செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் சில பேருக்கு வந்து தொழில் ரீதியாக வந்து வெளிநாடுக்கு போவீங்கன்னு சொல்லி தொழிலுக்காக வண்டி வாகனங்கள் வாங்குறது தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குறது ஓனா பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு இடத்தை வாங்கி கட்டுறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொடுத்துருவார் குரு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கனால ஒரு இன்சூரன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை போடுங்க நைட் டைம் டிராவல் பண்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க பெண்களுக்கு வந்து இதே தான் அதாவது கணவர்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போறது ரொம்ப நான் ஆல்ரெடி சொல்லிட்டு தான் இருக்கேன் ஏன்னா மாங்கல்யஸ்தானம் பெண்களுக்கு வந்து மாங்கல்யஸ்தானத்தை வந்து பார்க்கறதுனால ரொம்ப கவனமாக இருங்க இல்லை அப்படின்னா ஏதாவது கணவருக்கு வந்து உடல்நிலை பாதிப்புகளோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்புகள் இருக்கு இந்த மாதிரி விஷயங்கள ரொம்ப கவனமாக இருங்க படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்புல நல்ல ஆர்வம் முன்னேற்றம் இது எல்லாமே இருக்கு வேலை இந்த பதவி ஸ்தானத்தில் வந்திருக்கனால பதவியில் இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு முக்கியமாக அரசாங்க உத்தியோகஸ்தானத்தில் இருக்கவங்களுக்குலாம் நல்ல காசு பணம் பார்க்க முடியும் புது புது கான்ட்ராக்ட் கிடைக்கிறது புது வாய்ப்புகள் தேடி வர்றது திடீர்னு ஒரு பெரிய பதவி கிடைக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உங்களுக்கு உறுதியாக உண்டு இந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக எழுதுகிறவங்களுக்குலாம் இந்த இதில் நல்ல ஒரு நியூஸ் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குதுங்க கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து நெகட்டிவ் பப்ளிசிட்டி ஆகும் ஆனால் காசு பணத்தில் எந்தவித குறைகளும் இல்லாமல் இருக்கும் திடீர்னு ஒரு விருதுகள் வே ஃபாரின் போய் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அரசியல்வாதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் தொழில்ஸ்தானத்தை பார்த்தாலும் கூட நாலாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல பதவிகள் கிடைக்கும் கட்சியிலேருந்து உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் கட்சியில் மேலே உங்களுக்கு ஒரு உங்களை நம்பி நிறைய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க ஒரு நல்ல நேம் உருவாகும் அதே நேரத்தில் எட்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால நீங்கள் வெளியில் மீடியா கிட்ட பேசும்போது கவனமாக உங்களோட வார்த்தைகளை வச்சு உங்களை ஒரு டோல் மெட்டீரியல் ஆக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது அரசியல்வாதிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் பொதுவாகவே வந்து குரு வந்து அதிசார அதிகாரப்பெருச்சி மேச ராசியை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்